Mr Ladies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். sugar அதிகமா இருக்கு, சரிங்களா? உடல்ல வந்து ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்ன சிம்டம்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, மேடம் கை கால்லாம் திடீர்னு நடுங்கிட்டே இருக்கு, sugar வந்ததுல இருந்து என்னால வந்து ஸ்டெடியா நடக்க முடியல, கைகள்ல கால்கள்ல வந்து நரம்பு தடுமாற்றம் ஏற்படுது, நடுக்கம், அதாவது நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா கால்கள் எப்ப பார்த்தாலும் ஒரு மத மதப்பு இருந்துகிட்டே இருக்கு, கால்கள் வந்து செப்பல் போட்டிருக்குன்னா இல்லையானே தெரியல, கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல. இந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்தாலும் அதோட சேர்ந்து கை கால் வலி வந்து இருந்துகிட்டே இருக்கும். கை கால் ஒரு டயர்ட்னஸ், எப்ப பார்த்தாலும் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, திரும்ப திரும்ப தூங்கிக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கு. sugar ஒரு பக்கம் இருக்கு, சுகர்னாலயா எனக்கு இப்படி எல்லாம் வரும் அப்படின்லாம் நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா, மேம் நான் வந்து நல்லா இருப்பேன், திடீர்னு கப்ப கப்பன்னு பசி எடுத்துக்குது. இந்த சிம்டம்ஸ் வந்து நிறைய பேர் சொல்றாங்க. அதிகமான பசி, பசி வந்தா என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல, தாங்கவே முடியல, அந்த சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்குள்ள கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப பசி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் அதிகமான ஒரு பசி, அதாவது கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு பசி. பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த நரம்பு தளர்ச்சி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லோயர் லிம்ஸ், அந்த கால்கள்ல தான் அதிகமான ஒரு பிரச்சனை, வலின்னு கூட சொல்ல முடியாது, பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். நடக்கும்போது ஒரு தள்ளாட்டம் ஏற்படுறது, இடுப்புக்கு வலி, இடுப்புல வந்து ஒரு ரொம்ப பெயின் இருக்கிறது, தொடைகள்ல வந்து திடீர்னு மசில்ஸ் வந்து நடுக்கம் ஏற்படுறது, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் எரெக்ஷன் ப்ராப்ளம் நிறைய வர்றது, எரெக்ஷனுமே வந்து பார்த்தோம்னா நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை அப்படின்னு தான் சொல்றோம். அப்ப சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த ஆண்மை குறைபாடு, விருப்பத்தன்மை பிரச்சனை, கால்கள்ல வந்து நடக்க முடியாத மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுறது, இது எல்லாமே ஏற்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதோட சேர்ந்து அதிகமா கப கப கபன்னு பசி எடுக்கிறது நிறைய பேர் சொல்றோம். சாப்பிட்டு சரிங்க அப்படிதான் பசி எடுக்குதே நான் சாப்பிட்டுட்டேன்னா திரும்ப ஒரு 2-2.5 ஹவர்ஸ்ல மீண்டும் அதிகமான தாங்க முடியாத பசி, இதனாலேயே எனக்கு வந்து வெயிட் கெயின் ஆகுதுன்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனா இதுவே sugar வந்து ஒரு சிலர் என்னன்னா எனக்கு வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கு, என்னதான் என் உடம்புல நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தீவிரமான உடல் எடை அதிகரிக்கும், இல்லைன்னா தீவிரமாக உடல் எடை குறைவு, இது எல்லாமே ஏற்படுறது. அடுத்தது பார்த்தோம்னா இரவு நேரத்துல 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இல்ல 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து யூரின் பாஸ் பண்ணிக்கிட்டே வர்றது நிறைய பேருக்கு இருக்கும். இத்தனை நாளே தூக்கம் கெடுது, பட் டே டைம்ல வந்து டயர்ட்னஸ் இருக்கு, ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ண முடியல, பெரிய தொல்லையா இருக்கு மேம். ஏன்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிச்சு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இரவு நேரத்துல தூக்கம் இன்மையால நிறைய பேர், அதாவது தூக்கம் இன்மைன்னு கிடையாது, தூக்கம் வருது, யூரின் வந்து வந்து என்னை எழுப்பிக்கிட்டே இருக்கு. ஸோ 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நான் போயிட்டு போயிட்டு கரெக்டா 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது மேம், 4 மணி வரைக்கும் தூங்கவே விட மாட்டேங்குது, நான் வந்து போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்கிறேன். சரி, இந்த மாதிரி காரணங்கள் என்னன்னா நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும் போது இந்த பிரச்சனைகள் நிச்சயமாக ஏற்படுதுன்னு சொல்லலாம். இதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா மூட் ஸ்விங் நிறைய பேருக்கு இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு, இந்த சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தோம்னா மூட் ஸ்விங் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வரும். ஏன்னா திடீர்னு வந்து கோபப்படுறது, திடீர்னு ஒரு எப்பவுமே ஒரு சந்தேக மைண்டோடய இருக்கிறது, திடீர்னு கோபப்பட்டு கோபப்பட்டு அவங்க அடுத்தவங்க கிட்ட வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறது, இதனாலேயே நமக்கு திடீர்னு பசி எடுக்கிற மாதிரியோ இல்ல ஒரு சடனா ஒரு தலைவலி வர்ற மாதிரியோ ஏற்படும். அதுக்கப்புறம் பால்பிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நெஞ்சில வந்து ஒரு படபடப்பு தன்மை ஏற்படுறது, இது எல்லாமே இருக்கும். இது தொடர்ந்து இருந்துச்சு அப்படின்னா நிறைய பிரச்சனை. அதாவது sugar இருக்குன்னா இந்த மாதிரி தவிர்க்கவே முடியாத, கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சிம்டம்ஸ் வந்து தொடர்கதையா எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. இதனால எனக்கு ஆபீஸ்க்கோ இல்ல மற்ற வேலைகளையோ நிம்மதியாக கூட என்னால செய்ய முடியலன்ற ஒரு பிரச்சனை, ஒரு ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்கு. இதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம blood sugar எவ்வளோ இருக்கு, பிளட்ல வந்து blood sugar level எவ்வளோ இருக்குன்றத நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். என்ன மருந்துகள் மாத்திரைகள் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், மருந்து மாத்திரைகள் நம்ம உடலுக்கு சரியாக அந்த ரத்த சர்க்கரை அளவை கண்ட்ரோல் கட்டுப்படுத்தக்கூடியதா இல்லையான்றதை தெரியணும். அதற்கு அடுத்தது உடல் உள்ளுறுப்புகள்ல ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் பொழுது நமக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு, சர்க்கரையினால உள் உறுப்புகளையும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி காலகட்டத்துல முக்கியமா ஆல்ரெடி நீங்க மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அதனோடு சேர்ந்து சித்த மருந்துகள் எடுக்கணும். ஒரு 2 மாதங்கள் மருந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ சிம்டம்ஸ் வைஸ், சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, அறிகுறிகளுக்கு ஏற்ற மாதிரின்னு வச்சுக்கோங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, அதற்கேற்ற மாதிரி சில மருந்துகளை நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி அதிகமான பசி, அதிக பசி இருக்கா, அதற்கேற்ற மருந்துகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். இது வந்து உண்மை அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முக்கியமா பார்த்தோம்னா நமக்கு ஆவார இலைகளை பயன்படுத்தலாம். ஆவாரம் பூ கிடைக்கக்கூடிய சமயத்துல ஆவாரம் பூவை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்து அடுத்து பார்த்தோம்னா துருப்பு சக்தி இருக்கக்கூடிய குடிநீர் வகைகள். இதுல வந்து முக்கியமா பார்த்தோம்னா அந்த ஆவாரை குடிநீரோட சேர்த்து மதுமேக குடிநீர் சூர்ணம் சித்த மருத்துவத்துல இருக்கு. இல்ல இது இரண்டுமே நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா பற்படாகம் அப்படின்ற ஒரு மூலிகை இருக்கு. இது பற்படாகம் அப்படின்ற மூலிகை அதிகமான நம்ம உடல்ல இருக்கக்கூடிய காய்ச்சலை வந்து கட்டுப்படுத்தும். ஸோ உடல்ல இருக்கக்கூடிய காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்கு பற்படாகம் மிக சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். அதே மாதிரி நரம்புகளை வளப்படுத்துவோம். அதாவது சர்க்கரை நோயால், அதாவது அதிக இனிப்பு நீர் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ யூரின்ல வந்து நமக்கு நிறைய குளுக்கோஸ் வெளியாயிட்டு இருக்கு, டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா 3+, 4+ன்னு இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி குளுக்கோஸோட லெவல் அதிகமாக ரத்தத்துல வந்து அதிகமாக அதிகமாக நமக்கு இந்த பற்படாக மூலிகை ஒரு மிக சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இதை குடிநீர் மாதிரி கஷாயம் மாதிரி தான் வச்சு குடிக்கணும். ஸோ அதிகமான கசப்பு இருக்கக்கூடியதை வந்து நம்ம என்ன பண்றோம்னா கஷாயம் மாதிரி வைத்து குடிக்கும்போது, அதாவது அது sugar லெவல் குறைய குறைய இந்த அறிகுறிகள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். இதுவே அதிகமான பசி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை கண்ட்ரோல் வைக்கணும்னா எந்த அளவுக்கு நமக்கு sugar லெவல் இருக்குன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ sugar லெவல் எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கேற்ற மாதிரி அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா பசியும் இரவு நேரத்தில் அடிக்கடி போகக்கூடிய சிறுநீர் கழிக்கிற பிரச்சனையும் நமக்கு குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சிம்பிளா வந்து பார்த்தோம்னா இரவு நேரத்திலே ஒரு அரை பாவக்காய் அளவு கட் பண்ணி எடுத்து ஒரு 4-5 பீசஸ் போட்டுடணும். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு 4-5 வெண்டைக்காய் நீள வாக்கில் கட் பண்ணி ஒரு ஜார்ல போட்டு ஒரு 300 ml 400 ml தண்ணியை அதுல ஊத்தி மூடி வச்சிருங்க. இரவு முழுவதும் அது அப்படியே ஊறணும். ஸோ பாவக்காய், வெந்தயம், வெண்டைக்காய் இது மூணு அப்படியே நைட்டு ஃபுல்லா நம்மளுக்கு ஊறிக்கிட்டே இருக்கணும். அப்ப அந்த 3 கிளாஸ் தண்ணி நம்ம என்ன பண்ண போறோம்னா அப்படியே அதை வடிகட்ட போறோம். கொதிக்க வைக்க வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும் டெய்லி காலையில குடிச்சிட்டு வரணும். நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கும், அதிகமான பசி இருக்கா அதை சரி பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கை கால் வெல வெலன்னு வருது, அதிகமான பசி, தூக்கமின்மை பிரச்சனை, இரவு நேரத்துல அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்கு, கண்ட்ரோலே இல்லாம sugar இருக்கு அப்படின்னா சித்த மருந்துகளோடு இந்த மாதிரி சில உணவு முறைகளை நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப சிறந்தது. ஸோ அந்த வகையில பார்த்தோம்னா இந்த பாவக்காய், வெந்தயம், வெண்டைக்காய் இது மூணும் தண்ணீர்ல போட்டு இரவு முழுவதும் ஒரு 7ல இருந்து 8 மணி நேரம் அது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அந்த தண்ணீரை நம்ம குடிக்கணும். காலையில குடிக்கணும். இல்ல இரவு நேரத்துல குடிக்கணும்னு நினைக்கிறீங்க, மாலை வேலையில குடிக்கணும்னா காலையில இதை ஊற போட்டுருங்க. இப்போ ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சா இன்னும் அதிக பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப காலை இரவு 2 வேளையும் ஒரு 15-20 நாட்கள் தொடர்ந்து குடிச்சோம்னா ஒரு நல்ல மாற்றம் வந்து நமக்கு கிடைக்கும். இதனோட நம்ம சொன்ன மாதிரி பற்படாக குடிநீர், ஆவரை குடிநீர் இந்த மருந்துகளும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு புது புத்துணர்ச்சியை தருது அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.